ஹாய், சண்டே சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் தான். ஸோ மட்டனில் ஃபஸ்ட்டு என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு தான். சித்து கொழுப்பு, கெட்டி கொழுப்பும் இருக்கும். ஸோ அது ரெண்டையுமே போட்டு கொழுப்புல நான் கிரேவி பண்ணியிருக்கேன். ஸோ சுடு சாப்பாட்டில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கொழுப்பு கிரேவி என் பையனுக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொழுப்பு கிரேவி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு. ஸோ மீன் எடுத்து குழம்பு வச்சுருந்தோம். ஸோ அதுவும் இருந்தது. அதனால் மீன் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சுடு சாப்பாட்டில் சாப்பிடுவாங்க. அப்புறமேல் பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வெங்காயம் தக்காளியெலாம் வணக்கிட்டு அப்படியே அரைச்சி நம்ம ஒரு கிரேவி மாதிரி ரெடி பண்ணலாம். அது மட்டன் மிளகா அரைச்சி நம்ம வைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு. மட்டன்லேருந்து தண்ணி குழம்பு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ மட்டன் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி தான். ஸோ ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு எக்கு. அந்த குட்டி பாத்திரம் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இது எல்லாமே கண்டிப்பாக கம்மியாகிடும். ஸோ அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக. இது பார்த்திங்கன்னா மட்டன், வெறும் மட்டன் மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா எண்ணெயிலே வணக்கி விட்டு நம்ம மட்டன் போட்டு செய்கிறது டேஸ்ட் அடிப்பொலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோ வேணால் நான் போடுறேன். குக்கரில் பார்த்திங்கன்னா சாதம் நான் எப்போயும் குக்கரில் தான் வைப்பேன். சின்ன வயசுலலாம் செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. எப்போயாவது தான் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நான்வெஜ் எடுப்போம். இப்போல்லாம் நினச்சா எடுக்கிறோம். ஆனால் எனக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போயும் வீக்லி ஒன்ஸ் தான். எங்கள் வீட்டுக்காரர் வீக்லி ஒன்ஸ் தான் வருவார். ஸோ அவர் வரும்போது அவருக்கு பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல் நான் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்கள் யாருக்காவது அப்படி இருக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.